வாங்குறியா?
கரியா அவர் செல்லம்மா கரியா.
ஏம்மா இதை இழுத்து மூடி.
இது மேல என்ன உனக்கு கண்ணு?
மாட்டுக்கு மலை மேல கண்ணு, மனுஷனுக்கு
மலை மேல கண்ணு மனுஷனுக்கும்.
சரி அதை விடுங்க.
ஏ யாரையடா பாக்குற?
உன்னை பார்த்த உடனே
போய் உங்க அம்மால பாரு, உங்க அக்கால பாரு, ஜாதியை பாரு, சட்டை பாரு, பெத்த பேர் பேர் அங்கே பாரு, பங்காளி பாரு. அதான் உன் ஜாதி வேலை சாண்டை ஊத்தா.
ஏ உனக்கு மான மரியாதை இல்லையாடா? இவ்வளவு பேசினாலே அவன் உடனே.
யாரை பார்க்க சொல்ற மாமா? அவன் நியாயம் சரியா போச்சா? யாரு நீ சொன்னத சேவ் பண்ணில பாரு. யாரைய பார்த்து சொல்ற? உன் பல்லு மேலே பணியாரம் போல.
இல்லம்மா, இவன் எதுக்கு எடுத்தாலும் பண்ணியாரும் அது இதெல்லாம் வச்சிருப்பாள் அடங்குது. பல்லு மேலேயும் வாய் மேலேயும் போடுறதுக்கு. நான் வாயை திறந்தா நாரி போயிடுது.
என்னடா பண்ணுவேன்?
வா
எப்பயா இருந்தாலும் இந்த பொம்பளை தான் பெருசு, இந்த பொம்பளை தான் பெருசு.
அதுதான் சொன்னாங்க, பொம்பளை தான் பெருசுன்னு.
என்னன்னு இல்ல ஆம்பளை பெருசா?
பொம்பளை எங்க பெருசு? எதிர் பெருசு, எதிர் பெருசு, எது பெருசு?
எல்லாத்துலயுமே பொம்பளை தானே பெருசு.
நோ நோ, ஆம்பளைங்க தான் கெத்தான பெரியவங்க.
பொம்பளை தான் பெருசுன்ற நீ என்ன சொல்ற?
ஆம்பளை தான் பெருசு.
உன் ஆம்பளை தந்தையால ஒரு ஓ போட சொல்ற பாக்கலாம். உன் ஆம்பளை தந்தை
என்னது ஆம்பளைங்கெல்லாம் நான் ஏமாந்துருப்பாங்க நினைக்கிறியா? எந்த ராத்திரி அவங்க ஓ போட தயார் தயார் தானேடா. ஆம்பளைங்களை கேவலமா செய்ய விட்டுறாதீங்க, அவன் நம்மளை தோக்க வச்சிடான்.
பொம்பளை தான் பெருசு.
ஓனா ஓ போடடா ஓனா.
ஒண்ணு இல்ல. ஏமா இந்த ஆம்பளைங்க கிட்ட நம்ம தோக்கக்கூடாது. சொல்றது கேள் சக்காத்திய. இந்த ஆம்பளைங்க கிட்ட நம்ம தோக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன், இவன் ஓதான் போட சொன்னான், நீங்க ஓலாம் போடாதீங்க. பொம்பளை தான் பெருசுன்னா நீங்க எல்லாரும் கை கை மேல தூக்கி கை தட்டுங்கம்மா, போதும், அது போதும்.
யா
தானே தானே வந்து இந்த நக்கு வார்த்தை பாரு, பொம்பளை தான் பெருசு.
நீங்க ஏதோ ஒரு பெரிய பொம்பளை.
என்னடா மிரட்டுற? உங்க ஆம்பளைங்க கிட்ட போய் நான் அப்படிதான் மிரட்டேன்னா எப்படி அக்கா நான் சொல்றது? அப்படிதான் மிரட்டேன்னா நானு? பொம்பளை தான் பெருசு. இப்பயே அவுட் ஆகி போயிட்டியா?
இந்த பொம்பளை வேண்டாம்.
ஏமா உன்னோட்ட கை தட்டுமா, கை தட்டு தட்டு. வந்து என்ன நக்குவா. பொம்பளை தான் பெருசு. அப்படியா இருந்தாலும் தகுதி இல்லாத தொகுதியில நிக்காத.
பொம்பளைங்க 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 பொம்பளை விட்டு கொடுக்குறாளா பாரு.
அப்படியா
இந்த மூளை லொட்டுன்னு ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம்.
பொம்பளை தான் பெருசு, தகுதி இல்லாத தொகுதியில் நிக்காத.
பொம்பளைங்களா கொஞ்சம் இரு. எனக்காக இந்த முடிச்சுக்கிற இந்த 4 பசங்க உசுறு கொடுப்பாங்க. அவங்க எப்படி கையை தட்டுறாங்க மட்டும் பாரு.
ஆ
இப்போ நீங்க ஆம்பளை பிள்ளைங்க என்னடா பொம்னாடிக்கிட்டு சேர்ந்து உட்காந்துக்கிறீங்க? கட்சி மாட்டீங்களா? இவங்களையும் நம்புறதுக்கு இல்லை. இவங்க ஜெயிக்க வைக்கணும்.
என்னடா சொல்ற? உன் ஆம்பளை ஒரு ஓப்பர் சொல்ற பாக்கலாம்.
ஏம்மா அவங்க இன்னைக்கு ராத்திரி லீவு, நாளைக்கு ராத்திரி ஓவாவா போடுவாங்க.
நாளைக்கா வேற எப்படி ஜெயிக்க முடியும் உன்னையால?
ஆமாம் ஆமாம், ஜெயிக்க முடியுது ஒரு பக்கம் கேட்டோம். ஒரு 4 பேர் கை தட்டிவிடா ப்ளீஸ். ஐயோ.
ஏமா பொம்பளைங்கள ஒரு கை தட்டுமா? அப்ப யாருக்கு சவுண்ட் வருது?
நீ சக்காசி பேச போற. நீ சின்ன பிள்ளையா பெருப்பாங்கனாக்கா அவன் சொல்றான் கை தட்டு. ஏம்மா, ஆம்பளைங்க ஒரு 4 பேராவது கை தட்டினாங்க, சந்தோஷம்.
ஏ
அதுல ஒருத்தன் என்ன டவுட்டா கை தட்டுறான்.
அப்ப அவன் பொம்பளாட்டியா? யார் அவன்?
யாரு அந்த கருக்கா பழமா? சரி விடுமா, நாம நல்லவங்களோ கெட்டவங்களோ.
ஏ ஆமா.
ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓர் இனம்தான்.
எங்கடா கை வைக்கிற?
விடுமா விடுமா, சரி விடு.
நல்ல நல்லா கேட்ப.
இவ்வளவு அழகா பேசுறியே, तुम्हारा नाम क्या बोलो?
இவ்வளவு அழகா பேசுற நீ. மாமா மச்சான் மாமா, அவன் என்ன சொல்றான்? கூலி வைங்க. என்ன சொல்றான் அவன்? அப்படின்னா என்னது மாமா?
मेरा नाम मुस्तफा भाई, तुम्हारा नाम क्या बोलो?
அப்படின்னா என்னது? சோப் சார் உனக்கு தெரியுமா? தெரியுமா உனக்கு அவன் பேசுறது?
हिंदी मालूम?
மாலும் மாலும்.
मेरे भाषा आता है।
என்ன சொல்ற மச்சான்?
அது அவங்களுக்கு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
இவ்வளவு அழகா நான் வந்திருக்கனே, என்னை பார்த்தா தாமரை
என்னம்மா நீ ஆளான தாமரை, இவன் ஆளான தாமரை, ரொம்ப நாளாக ஓமலை.
தாமரை தூங்கல தூங்கல வண்டியை உடச்சு போடுவோம்.
ஹலோ, நல்லா பக்கத்துல இருந்து தட்டுறாங்கம்மா.
என் முக்கி நீ கூட உன்னைய சொன்னா கூட அடுக்கும், உன்னைய சொன்னா கூட அடுக்கும்.
ஏமா தொண்டை சரியில்லையா?
தொண்டை வேலை பண்ணி போயிடுச்சு மாமா.
பட்டு வண்ண சிட்டி படகு துறையவிட்டு பார்ப்பதோ யாரையடி மன்னனவ தோன்றி, பார்ப்பதோ யாரையடி மன்னனவ தோன்றி. பட்டு வண்ண சிட்டி படகு துறைய விட்டு பார்ப்பதோ யாரையடி மன்னனவ தோன்றி, பார்ப்பதோ யாரையடி. பொண்ணா பிறந்தால் கரெக்டா அந்த சைஸை கூட உள்ள சொல்லு.
ஏன் மாமா நீ அங்க இல்லையா?
இந்த மாடு திரும்பிக்கணும் மாடாக்குது.
திரும்பல ஒன்னும் திரும்ப புத்த தாரியாடுறோம்.
அப்படியா? எம்மா ஆளை பார்த்த வேகம் ஓ அழக பார்த்தா போதும், ஓ ஆளை பார்த்த வேகம் ஓ அழக பார்த்தா போதும்.
என்ன சொல்ற மாமா?
பொண்ணா பிறந்தாலும் புருஷனுக்கு மேல ஒரு கண்ணாகத்தான் இருக்க வேணும் என்னாலும் வாழ்விலே.
அப்படின்னா மச்சான் உன்னை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
அப்படின்னா ஊன் தான் சொல்லணும். சாமி சாமி சொல்ல வந்தா பொண்டாட்டியா கூடுக்கிற காமி திறந்து காமி பாட்டு மகா.
யார் தேவி? உன் பாட்டியில போய் தர சொல்லு மச்சான். தொப்பி மேல தொப்பி போட்டு மேல ஒரு தொப்பி போட்டு எத்தனை தொப்பி பார்க்க மச்சான் தொப்பி மேல தொப்பி போட்டு மேல ஒரு தொப்பி போட்டு எத்தனை தொப்பி போட்டு கேளுங்களேன் மச்சான்.
ஆஹா
தொப்பி மேல தொப்பி போட்டு அதுக்கு மேல ஒரு தொப்பி போட்டாலும் எத்தனை தொப்பி போட்டாலும் உன்னை நான் ஏற எடுத்து பார்க்க மாட்டேன்டா.
ஆ ஓகே. ஆ எனக்கு வரும் பாட்டு.
எப்படி
கொண்ட மேல கொண்டு போட்டு கொண்ட மேல கொண்ட போட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு.
ஆமா, கொண்ட மேல கொண்ட போட்டு உள்ள கொண்டை கொண்ட மேல போட்டு எந்த கொண்ட போட்டாலுமே உள்ள மேல நான் பார்க்க மாட்டேன்.
என்ன சொல்ற? என்னடா சொல்ற?
நான் நடிச்சா தாங்க மாட்டேன், நான் பொம்மை மாட்டேன், போதி போடுற போட்ட மாட்டேன் மாட்டேன்.
ஏய் வாஜேர் மாமா,
அதே சொல்லுங்க, புள்ள ஞாபகம் வச்சுக்கலாம், உடம்பு சரியில்லாம போயிடும்.
என்ன சொல்ற மாமா?
நான் சொல்றதே வேணாம்.
அந்த மூக்கி கிட்ட போவாத, அவதான் எனக்கு கத்து தந்துவேன்,
அவங்க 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 அடிக்கிறாங்க.
அவதான் எனக்கு குரு.
ஆஹா சொல்லுங்க.
என்ன சொல்ற மாமா?
நீ கொண்ட மேல கொண்ட போட்டு, ரவுண்டு கொண்ட மேல போட்டு, எந்த கொண்ட போட்டாலும் உன்னை ஏறு எடுத்து பார்க்க மாட்டேன்.
கொண்ட மேல கொண்ட போட்டு இங்க போட்டாலையும் அப்படியா? சட்டை மேல சட்டை போட்டு மேல ஒரு சட்டை போட்டு. அப்படி இருந்தாலும் ஆடல் பாதி பாடல் பாதி.
ஆமா, நகைச்சுவை உண்மையில நான் கரெக்டா பண்ணுவேன்.
நாடகம் என்றால் நகைச்சுவை இருக்க.
ஐயோ
சொல்லுமா.
ஏய் பப்புனே, இங்க தொட்டாங்க யாருக்கோ வலிக்குதாட்டுங்குதுடா.
என்னப்பா வலிக்குது இல்லை? கேமராவை ஆஃப் பண்ண நேரம் ஓப்பன் பண்றேன்றாங்க.
இங்க சுவிட்ச் போட்டா அங்க லைட் எரியுதா?
இங்க பல்பு எரியுது.
அப்படி இருந்தாலும் அதனால என்ன சபை?
தேவ சபை, மக்கள் சபை, ஆ ஆ ஆ யாரும்மா?
இந்திய நாள் மாபெரும் மக்கள் சபை. மக்கள் சபை முன்பதாக மங்கையாக தோற்றமளிக்கிறேனே. அம்மா யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஆ ஆ ஆ சொல்லுமா.
யாருக்கு மனைவி? சொல்லிட்டா? அப்படி இருந்தாலும்
ஆ
தெய்வலோகத்தை, தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவதி பட்டணம்.
ஆமாம்மா. ஆ ஆ ஆமாம்.
எங்கடா கை வைக்கிற? இது என்ன உனக்கு ஸ்டாண்டா?
விடுமா, ஏதோ சார்ஜ் அவ்வளோதான்.
அப்படி இருந்தாலும் முப்பேரு நாட்டை ஆட்சி செய்து வரக்கூடியவர், அன்னவருக்கு பிள்ளையாகி விளங்கி வரக்கூடியவர், அன்னவருக்கு மனைவி.
ஆ ஆ தேவேந்திர மகாராஜா சித்திரசேனன். ஆ ஆ இன்னைக்கு ஒன்னதான் உங்க அக்கா கூட்டு வர சொன்னான்.
என் பெயரோ மித்ரவதி, என் அக்கா பெயரோ சித்ராவதி.
ஆ ஆமாம்மா.
இந்த நாளை நான் எதற்காக வந்தேன்?
உங்க அக்கா பேரு சித்ராவதி, உன் பேரு அமத்ராவதி.
சித்ராவதிடா.
பையா பாபா எங்க கூட்டிட்டு வந்துச்சு?
ஐயோ கூட்டு வந்துட்டமா.
உன் அக்கா.
எங்க இல்ல, இன்னும் நேரம் இருக்குது.
அக்கா வாக்கா.